அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல postman exam, P A exam and M T S exam இந்த மூணு எக்ஸாமுக்கும் மேக்ஸ் அண்ட் ஆப்டிடியூடுக்கு தனியாக வீடியோ சீரிஸ் போட்டு வரோம். ஸோ இந்த வீடியோ சீரிஸ்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸா மேக்ஸாக இருக்கட்டும், ஆப்டிடியூடாக இருக்கட்டும், இந்த மூணு எக்ஸாமுக்குமே ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டு டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸாக இருக்கு. ஸோ இந்த எட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ல இருந்து என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கேட்குறாங்க, ப்ரீவியஸ் இயர்ஸ்ல என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டாங்க, அதாவது P A exam and S A exam சொல்லிட்டு அதில் two thousand twenty two and twenty ஒன்ல பேஸ் பண்ணி என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம், தென் அதை பேஸ் பண்ணி என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து தனியாகவே ஒரு வீடியோ சீரிஸ் வந்து போட்டு வரோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக்ல நம்ம சிலபஸ் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் போர்ட் மாஸ் அப்படிங்கிற டாபிக் இருக்கும். Then next பார்த்தீங்க அப்படின்னா percentage, then profit and loss, then average, then அப்படி Simple Intrest அப்படியே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு லாஸ்டா யூனிட்டரி மெத்தடோட இந்த டாப் இந்த சிலபஸ் வந்து முடியும். ஸோ இப்படி இருக்கிற இந்த எட்டு டாபிக்ல நமக்கு வந்து ஒரு ஒரு டாபிக்கா ஒரு ஒரு வீடியோவா நம்மளோட யூடியூப் சேனல்ல தனியா ஒரு வீடியோ சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில போர்ட் மாஸ் அப்படின்ற டாபிக்கு போர்ட் மாஸ்னா என்ன, போர்ட் மாஸை பத்தின பேசிக்கான விஷயங்கள் என்ன அப்படின்றதுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று போட்டோம். தென் போர்ட் மாஸ் சம்பந்தமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், ப்ரீவியஸ் இயர்ல நம்ம பிஏ எக்ஸாமோ போஸ்ட்மேன் எக்ஸாமோ எம்டிஎஸ் எக்ஸாம்லயோ twenty one twenty two twenty three இந்த மாதிரி இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணி அது ரெண்டாவது வீடியோ ஒன்று போட்டிருப்போம். தென் தேர்ட் வீடியோ என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா அதே டாபிக்ல இருந்து அதே போர்ட் மாஸ்ல இருந்து நான் உங்களுக்கு பிராக்டிஸ் செஷனா ஒரு சின்ன வீடியோ ஒன்று கொடுத்துருப்போம். நீங்க அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஒர்க் அவுட் பண்றப்ப நாலு சாய்ஸ் கொடுத்து நீங்களா சொல்லுங்க ஆன்சர். அப்படி ஒருவேளை உங்களால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாட்டாலும் ஆன்சர் தெரிஞ்சாலும் நம்மளோட ஆன்சரோட செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு தேர்ட் வீடியோ ஒன்று கொடுத்துருப்போம். ஸோ இந்த மூணு வீடியோவுமே நம்மளோட யூடியூப் சேனல்ல ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் வீடியோஸா இருக்கு. அதை பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இப்போ பார்க்க போறது என்னன்னா நம்மளோட செகண்ட் டாபிக், இந்த நெக்ஸ்ட் டாபிக்கா இருக்கக்கூடிய Simple Intrest அப்படின்ற டாபிக் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த Simple Intrest அப்படின்ற டாபிக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவை, என்ன மாதிரி ஃபார்முலாஸ் யூஸ் பண்றோம், ஸோ அதுல வந்து என்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். Simple Intrest அப்படின்ற டாபிக்ல பேசிக்கா நம்ம ஃபைண்ட் பண்ண போறது இன்ட்ரெஸ்ட் தான். இன்ட்ரெஸ்ட்னா என்ன, தமிழ்ல வட்டின்னு சொல்லி சொல்லுவோம், அப்படித்தானே? ஏதோ ஒரு தொகை, இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா அந்த பத்தாயிரத்தை வந்து பக்கத்துல இருக்க ஒருத்தவங்க இருந்து கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கும்போது நான் மாசம் மாசம் இவ்வளவு ரூபாய் உனக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஒண்ணு கொடுக்குறேன், மாசம் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன், கொடுத்து என்னால எப்ப முடியுமோ அசல் தொகை நீ கொடுத்த பத்தாயிரத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்குவாங்க. கடனா வாங்குவோம் நம்ம, அப்படிதானே? அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்குற அமௌண்ட், வாங்கின தொகை போக எக்ஸ்ட்ரா கொடுக்குற அந்த அமௌண்ட் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வட்டின்னு சொல்லி சொல்றோம். அந்த வட்டி வந்து கான்ஸ்டன்டா மாறாம அப்படியே தனிச்சு இருந்ததுன்னா தனி வட்டி, Simple Intrest சொல்லி சொல்லுவோம். அதுவே மாறுச்சுன்னா அதை வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சொல்லி சொல்லுவோம், கூட்டு வட்டின்னு சொல்லி சொல்லுவோம்.
அது என்ன சார் தனி வட்டி கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எஸ்ஐன்னு சொல்லுவோம் Simple Intrest, சிஐன்னு சொல்லுவோம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். தனி வட்டி அப்படின்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆள்கிட்ட வந்து நீ ஆயிரம் ரூபாய் கடன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் ரூபாய் வாங்குறப்போ ஒரு மாசத்துக்கு நீ ஐம்பது ரூபாய் வட்டி கொடுக்குற அப்படின்னா முதல் மாசமும் நீ ஐம்பது ரூபா தான் வட்டி கொடுப்ப, ரெண்டாவது மாசமும் ஐம்பது ரூபா தான் வட்டி கொடுப்ப, மூணாவது மாசமும் ஐம்பது ரூபா தான் வட்டி கொடுப்ப. வட்டிங்கிறது மாறவே மாறாது, கான்ஸ்டன்டா இருக்கும். சோ அதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா Simple Intrest சொல்லி சொல்லுவோம். தென் எப்போ உனக்கு அசல் கொடுக்க முடியுமோ நீ கொடுத்துட்டு போயிடலாம், முடிஞ்சுது. ஆனா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ன்றது வந்து அப்படி கிடையாது. ஒரு ஆள்கிட்ட நீ ஆயிரம் ரூபாய் கடன் வாங்குற அப்படின்னா முதல் மாச வட்டி ஒருவேளை ஐம்பதா இருந்ததுன்னா ரெண்டாவது மாசத்தோட அசல் வந்து இந்த அசல் கூட இந்த வட்டியை சேர்த்து ஆயிரத்தி ஐம்பதா மாறிடும். இதுதான் ரெண்டாவது மாசத்தோட அசலாவே வந்துடும். அதாவது இந்த வட்டி வந்து அசலாக கூடுகிறது, அதனால இது வந்து கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சிஐ. தென் இந்த பத்தாயிரத்தி ஐம்பதுக்கு அடுத்த வட்டி கண்டுபிடிச்சோம் எழுபது ரூபாய் இருக்கு அப்படின்னா அடுத்து இந்த அசல் கூட இந்த வட்டி சேர்ந்துடும். தென் இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஆயிரத்தி நூத்தி இருபது வருது அப்படின்னா இது வந்து மூணாவது மாசத்துக்கான அசலா மாறிடும். இந்த மாதிரி முதல் மாதத்துடைய வட்டி வந்து இரண்டாவது மாதத்துடைய அசலோட கூடிரும், சேருது. அப்படி சேர்ந்ததுன்னா கூடணும்னா அதை வந்து கூட்டு வட்டி காம்பவுண்ட் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த மாதிரி வட்டி அசலாக கூடுவதால் இதை கூட்டு வட்டி என்று சொல்கிறோம். வட்டி அப்படியே மாறாம கான்ஸ்டன்டா இருந்தா தனி வட்டின்னு சொல்லி சொல்றோம். இதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நமக்கு நம்ம சிலபஸ்ல அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எதை கேட்கறாங்கன்னா தனி வட்டி தான் கேட்கறாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தனி வட்டியை பத்தின தெளிவான விஷயங்களை இந்த வீடியோல பார்ப்போம். சரி, தனி வட்டியா என்னன்னு புரிஞ்சிச்சு. இப்ப தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன? என்னதான் நம்ம வந்து ரியல் லைஃப்ல என்ன எப்படி எப்படி யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் நமக்கு தேவை என்னன்னா ஃபார்முலா ரீதியா எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்றதுதான். மேக்ஸ்ல வந்து ஃபார்முலா இருந்தாதான் நம்ம செய்ய முடியும். சோ ஃபர்ஸ்ட் Simple Intrest தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னன்னு பார்ப்போம். தனி வட்டி simple interest equal to P N R by hundred அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இப்ப எஸ்ஐனா நமக்கு தெரியும், ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே வரதுதான். எஸ்ஐனா Simple Intrest சொல்லி சொல்லுவோம். இப்ப பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்ல ஒவ்வொருக்கும் நோட்டேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நமக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு எதை டினோட் பண்ணுது அப்படின்றப்போ எஸ்ஐன்றது நான் அப்ளை சொன்ன மாதிரி தான் Simple Intrest அப்படின்றத டினோட் பண்ணுது, அதாவது தனி வட்டி அப்படின்றத டினோட் பண்ணுது. அப்ப பி எதை டினோட் பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா பிரின்சிபிள், அசல் அப்படின்றத டினோட் பண்ணுது. என் அப்படின்றது எதை டினோட் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், காலம் அப்படின்றத டினோட் பண்ணுது. ஆர் அப்படின்றது எதை டினோட் பண்ணுதுன்னு கேட்டீங்க அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதம் அப்படின்றது டினோட் பண்ணுது. ஸோ ஒரு ஒரு லெட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயங்களை டினோட் பண்ணும். பிங்கிறது அசல், என்னென்ன காலம், ஆறுனா வட்டி வீதம். ஸோ இந்த மூணையும் சேர்ந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறதா என்னன்னு கேட்டீங்கன்னா Simple Intrest எஸ்ஐ அப்படின்னு சொல்லி சொல்றோம் நம்ம. சரி, இப்போ இந்த எஸ் அசல், வட்டி வீதம், காலம் இந்த மூணை வச்சு மட்டும் தான் நம்ம கணக்குகள் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த மூணுல மூணுல பிளஸ் அந்த நாலு எஸ்ஐ, இந்த நாலுல ஏதாவது மூணு கொடுத்துட்டு இல்லாத ஒண்ணு கேட்கிற மாதிரி இருக்கும். இது பேசிக் ப்ராப்ளமா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஷார்ட்டா S I equal to P N R by hundred அப்படின்றதான் பேசிக் ஃபார்முலான்னு சொல்லிட்டேன். இதுல ஒண்ணு பி கொடுத்து என் கொடுத்து ஆர் கொடுத்து எஸ்ஐ கேட்கலாம், இல்லாட்டி பி கொடுத்து என் கொடுத்து எஸ்ஐ கொடுத்து ஆர் கேட்கலாம், பி கொடுத்து ஆர் கொடுத்து எஸ்ஐ கொடுத்து என் கேட்கலாம். இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட நாள்ல ஏதாவது மூணை கொடுத்து இல்லாத ஒண்ணை கேட்பாங்க. இது பேசிக்கா கேட்கிற விஷயம்.
சரி, எஸ்ஐ மட்டும் கண்டுபிடிக்க சொல்லி மட்டும் தான் கேட்பாங்களான்னு கேட்டா தனிவட்டி மட்டும் கண்டுபிடிக்க சொல்லியும் கேட்கலாம், மொத்த தொகை கண்டுபிடிக்க சொல்லியும் கேட்கலாம். சப்போஸ் மொத்த தொகை கண்டுபிடிக்க சொல்லி உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, மொத்த தொகை amount E, net amount A equal to principal P plus simple interest S I. So அந்த பிரின்சிபல் பி கூட Simple Intrest எஸ்ஐ கூட்டணும்னா தான் மொத்த தொகை ஏ அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பிரின்சிபல் வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னா அது கூட நம்ம கண்டுபிடிச்ச அந்த எஸ்ஐ வந்து கூட்டி கணக்குல கேட்ட அந்த மொத்த தொகை அப்படின்ற வேல்யூ வந்து நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி எஸ்ஐ கண்டுபிடிக்கிறது, ஏ கண்டுபிடிக்கிறது டேரக்டா இந்த மாதிரி ஈஸியா தான் கொடுப்பாங்களா, இதுல ட்விஸ்ட் வச்சு ஏதாவது கொஞ்சம் வேற மாதிரி லாஜிக் யூஸ் பண்ணி செய்வாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ அது என்ன மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேசிக்கா ஒரு ப்ராப்ளம் பார்ப்போம். பார்த்ததுக்கு அப்புறமா அது என்ன மாதிரி கேட்பாங்கன்னு சொல்றேன். ஓவர்லைன் சொல்றதா இருந்தால் இப்போ பி இருக்குல்ல, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி பி வந்து ஒரு ஒரு சேஞ்சஸ் இருக்காது, அமௌண்ட் டேரக்டா கொடுத்துருவாங்க. பத்தாயிரம்னா பத்தாயிரம், ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரம் கொடுத்துருவாங்க. சம்டைம்ஸ் என்ன செய்வாங்கன்னா தசம என்ன கொடுக்கலாம். இப்போ நூ நூத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது, அதாவது நூத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா, இந்த மாதிரி தசம என்ன கொடுத்தா வேணா பில வேணா கொஞ்சம் டிஃபிகல்ட்டியா கொடுக்காங்கன்னு சொல்லலாம். என்ல டிஃபிகல்ட்டியா எப்ப கொடுப்பாங்கன்னா டேரக்டா இயர்ஸ்ல கொடுத்தாங்கன்னா இப்போ மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் கொடுத்தாங்கன்னா டேரக்டா அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம் என் இருக்க இடத்துல. ஆனா அப்படி கொடுக்காம சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு ஆண்டுகள் நாலு மாதங்கள், இல்லாட்டி இருபத்தி ரெண்டு மாதங்கள், இந்த மாதிரி மாதங்கள்ல கொடுத்துருவாங்க. சோ மாதங்கள்ல கொடுத்தாங்கன்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நம்ம ஆண்டுகளுக்கு மாத்தணும். மாதங்களை எப்படி ஆண்டுகளுக்கு மாத்தணும்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப நாலு மாதங்கள் அப்படின்றப்போ ஒரு ஆண்டுக்கு மொத்தம் எத்தனை மாதங்கள்? பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கு. அப்ப பன்னிரெண்டு மாதங்கள்ல நமக்கு கொடுத்திருக்கிறது நாலு மாதங்கள். சோ நாலு பை பன்னெண்டு அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவோம். ஸோ கீழே வந்து பை பன்னெண்டு போட வேண்டியது இருக்கும். சுருக்கமா சொல்றதா இருந்தா ஆண்டுகள்ல கொடுத்தா அப்படியே போடுவோம், மாதங்கள்ல கொடுத்தா பை பன்னெண்டு யூஸ் பண்ணுவோம். அதே நாட்கள்ல கொடுத்தா என்ன சார் செய்வோம் கேட்டீங்க அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு இருநூத்தி பதினஞ்சு நாட்களுக்கு வட்டிக்கான், முன்னூத்தி பன்னெண்டு நாட்களுக்கு வட்டிக்கான்னு சொல்லி கொடுத்துருவாங்க. சோ இப்படி நாட்கள்ல கொடுக்குறப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நாட்களையும் ஆண்டுகளாக மாத்தணும். ஏன்னா ஃபார்முலால வந்து நம்ம ஆண்டுகளை சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படின்றதுதான் கண்டிஷன். சோ அந்த வகையில அது இருக்கான்றதை பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி மாத்தணும். சோ இப்ப மாதங்கள்ல கொடுத்தாங்கன்னா பை பன்னெண்டை போட்டாலே ஆண்டுகளா மாறிட்டுன்னு சொல்லிட்டேன். ஒருவேளை நாட்கள்ல கொடுத்தா என்ன செய்யணும் அப்படின்னா நாட்கள்ல பை முன்னூத்தி அறுபத்தஞ்சு போடணும். இருநூத்தி பதினஞ்சு பை முன்னூத்தி அறுபத்தஞ்சுன்னு போட்டு இதை போட்டோம்னாலே அது ஆட்டோமேட்டிக்காவே ஆண்டுகளுக்கு மாறிடும். இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணலாம்னா சிம்பிளிஃபை பண்ணலாம். சிம்பிளிஃபை பண்ணி சுருக்கி போட்டோம்னா இன்னும் நமக்கு செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி அது சுருக்காம போட்டாலும் அதே ஆன்சர் தான் கிடைக்கும், சுருக்கி போட்டாலும் அதே ஆன்சர் தான் கிடைக்கும். ஆனா நம்ம பை முன்னூத்தி அறுபத்தஞ்சுன்றது போடணும். அப்படி போட்டாதான் இது என்ன செய்யும் அப்படின்னா ஆண்டுகளுக்கு மாறும். சரி, பை முன்னூத்தி இருபத்தஞ்சு எப்போதுமே கான்ஸ்டன்டா இருக்குமா, அது மாறுமா மாறாதான்னு கேட்டா சாதாரண ஆண்டா இருந்தா பை முன்னூத்தி இருபத்தி அஞ்சு, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு. சாதாரண ஆண்டா இல்லாம லீப் ஆண்டா இருந்ததுன்னா, லீப் இயரா இருந்ததுன்னா இந்த இருநூத்தி பதினஞ்சு பை முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் சொல்லி போடுவோம். அப்ப மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு நாளை கூட்டி போடணும். லீப் ஆண்டுக்கு மட்டும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு, மற்றபடி சாதாரண ஆண்டுக்கு எல்லாமே முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, இவ்வளவுதான். சோ இது போக காலம்ல எண்ல வந்து இப்படிலாம் ட்விஸ்ட் வச்சு கேட்கிற மாதிரி ஆர்ல ஏதாவது ட்விஸ்ட் வச்சு கேட்பாங்களான்னு கேட்டா ஆர்ல பெரும்பாலும் ட்விஸ்டஸ் இருக்காது. அப்படி ஒருவேளை ட்விஸ்ட் இருந்தா என்ன இருக்கும்னா இப்ப ஆர் ஈக்குவல் டு அஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கறதுக்கு பதிலாக அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ், ஆறு புள்ளி ஒரு பர்சன்டேஜ், ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் சொல்லி தசமையை நான் வேணா கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் என்ன பண்ண போறோம், பை ஹண்ட்ரட் போட போறோம், அவ்வளவுதான். ஸோ இதுதான் என்ன பேசிக்கான விஷயங்கள். இனி இவ்வளவு நேரம் பார்த்ததுல ஓரளவு உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். நீங்க ஒன்று ரெண்டு கணக்குகள் பார்த்தோம்னா இன்னும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். சரி, முதல் கணக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் நம்பர் ஒன், ரூபாய் முப்பதாயிரம், அசல் ரூபாய் முப்பதாயிரம், வட்டி வீதம் ஆர் வந்து ஆறு பர்சன்டேஜ், காலம் என் வந்து நாலு ஆண்டுகள், simple interest S I equal to question mark, அவ்வளவுதான். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிரின்சிபல் பி வந்து முப்பதாயிரம் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் ஆர் வந்து ஆறு பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க, காலம் என் வந்து நாலு ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க. நம்மகிட்ட கேட்டுக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா தனி வட்டி எஸ்ஐ என்னன்னு கேட்டிருக்காங்க. சரி, கேட்டுக்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நம்ம தனி வட்டி எஸ்ஐனால எஸ்ஐக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஸோ எஸ்ஐ ஈக்குவல் டு என்ன வரும் அப்படின்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், இதுதான் நமக்கு தேவையான ஃபார்முலா. ஸோ பி பொறுத்தளவுல எப்போதும் போல அந்த முப்பதாயிரம் அப்படின்றத அப்படியே போட்டுடலாம். தென் என் பொறுத்தளவுல நமக்கு கொடுத்துருக்க நாலு ஆண்டுகள் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஏன்னா ஆண்டுகள்ல இருக்கு, ஸோ பிரச்சனை இல்லை, நாலு அப்படியே போட்டுடலாம். ஆர் பொறுத்தளவுல ஆறுங்கிறது அப்படியே போட்டுடலாம், பை ஹண்ட்ரட்ன்றது அப்படியே போட்டுரும். ஸோ இங்க இருக்கிற ரெண்டு ஜீரோக்கு அங்க இருக்கிற ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும். ரிமைனிங் பாத்தீங்க அப்படின்னா முந்நூறு பெருக்கல் நாலு இன்ட்டு ஆறு அப்படின்ற ஸ்டேஜ்ல இது இருக்கு. ஸோ முந்நூறு இன்ட்டு நாலு இன்ட்டு முந்நூறு பெருக்கல் நாலு இன்ட்டு ஆறு அப்படின்றப்போ ஆறு நாலு பெருக்கினா ஒரு இருபத்தி நாலு, தென் இன்ட்டு த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறு ஆள் அது பெருக்கணும், அவ்வளவுதான். ஸோ நார்மலா இதுக்கு சிம்பிளிஃபை பண்ற மாதிரி தான் இருபத்தி நாலு இன்ட்டு மூணு அப்படின்றப்போ நம்ம நார்மலா பெருக்கி போட வேண்டியதுதான். லாஸ்ட் இந்த டூ ஜீரோவை ஆட் பண்ண போறோம். So twenty four into three அப்படின்றப்போ உங்களுக்கு த்ரீ ஃபோர் சார் டுவெல், மூணு ஆறு மூணு ஏழு எழுபத்தி ரெண்டு. ஸோ செவன்டி டூ லாஸ்ட் கூடிய இந்த டூ ஜீரோ ஏழாயிரத்தி இரநூறு. ஸோ இந்த ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்றது தான் நமக்கு தேவையான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வேல்யூ. ஸோ இதுதான் பேசிக்கான விஷயம். இதுதான் S I equal to P N R by hundred அப்படின்றது தான் நமக்கு தேவையான பேசிக் ஃபார்முலா. இதுல அவங்க என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ பி முப்பதாயிரம் கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் ஆறு வந்து ஆறு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, என் வந்து நாலு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ நாலு ஆண்டுகள்னு அவங்களே ஆண்டுகள்ல கொடுத்ததுனால அந்த நாளை நம்ம டைரக்டா சப்ஸ்டியூட் பண்ணியிருந்தோம். சப்போஸ் மாதங்கள்ல கொடுத்தால் மட்டும்தான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஆண்டுக்கு பன்னிரெண்டு மாதங்கள் அப்படின்றதுனால பன்னிரெண்டு மாதங்கள் மொத்தம் இருக்கு. அதுல நமக்கு கொடுக்கப்பட்ட மாதம் எத்தனை? ஆறு மாதம் கொடுத்தா ஆறு பை பன்னெண்டு, அஞ்சு மாதங்கள் கொடுத்தாங்கன்னா அஞ்சு பை பன்னெண்டு, மூணு மாதம் கொடுத்தா மூணு பை பன்னெண்டு. இந்த மாதிரி அவங்க கொடுக்கப்பட்ட மாதங்களை மேல எழுதி கீழே பை பன்னெண்டு போடுவோம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னிரெண்டு மாதங்கள்ன்றதுனால பை பன்னெண்டு. சப்போஸ் ஆண்டுகள்லையும் கொடுக்கல மாதங்கள்லையும் கொடுக்கல, நாட்கள்ல கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போது நாட்களை நம்ம ஆண்டுகளா மாத்தினாதான் இங்க போட வேண்டிய போட முடியும். ஸோ ஒரு ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாட்கள்னு பார்த்தோம்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். இப்போ அங்க கணக்குல கொடுத்திருக்கிறது வந்து ஒரு நூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் கொடுத்தாங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு பை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு. அங்க எப்படி மாதங்கள்ல மாத்தும் போது பை பன்னெண்டு போட்டோமோ அதை மாதிரி இங்க நாட்கள்ல மாத்தும் போது பை முன்னூத்தி அறுபத்தஞ்சு போடுவோம். அதுல ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் என்ன வரும்னா, அது சாதாரண ஆண்டுனா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, ஒருவேளை லீப் இயரா இருந்ததுன்னா லீப் ஆண்டா இருந்தா மட்டும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு போடுவோம். அது அவங்களே மென்ஷன் பண்ணிடுவாங்க, சாதாரண வருஷமா லீப் வருஷமானு. அப்படி லீப் வருஷமா கொடுத்தா மட்டும் முன்னூத்தி அறுபத்தி ஆறுன்னு மாத்திக்கோங்க. மற்றபடி இதே ப்ரொசீஜர் தான் இதை அப்படி ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து சிம்பிள் இந்த கணக்குல simple interest S I equal to ஏழாயிரத்தி இரநூறுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம்.
இது Simple Intrest மட்டும் கேட்டதுனால இதோட நிப்பாட்டிக்கலாம். சப்போஸ் Simple Intrest கூட மொத்த தொகை நெட் அமௌண்ட் ஏயும் கேட்டாங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா ஆல்ரெடி சொன்னதுதான். ஏ ஈக்குவல் டு என்ன என்ன சொன்னோம்னா P plus S I. So P plus S I அப்படின்றப்போ கொடுக்கப்பட்ட அசல் கூட நம்ம கண்டுபிடிச்ச சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை கூட்டுற மாதிரி இருக்கும். ம் நம்ம கொடுக்கப்பட்ட அசல் என்ன இருந்ததுன்னா A equal to P plus எஸ்ஐல B வந்து முப்பதாயிரம், அதான் கணக்கில் கொடுத்த அசல். ஸோ நம்ம கண்டுபிடிச்ச Simple Intrest எவ்வளோனா ஏழாயிரத்தி இரநூறு. முப்பதாயிரம் பிளஸ் ஏழாயிரத்தி இரநூறு ஆட் பண்ணோம்னா முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு அப்படின்றது தான் நமக்கு தேவையான ஏ வேல்யூ. ஸோ இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரே கணக்குலயே நமக்கு Simple Intrest மட்டும் கண்டுபிடிக்கணும்னு கேட்கலாம், மொத்த தொகை சேர்த்து கண்டுபிடிக்கணும்னு கொடுக்கலாம், ஒண்ணுமே கொடுக்காம மொத்த தொகை மட்டும் கண்டுபிடின்னு கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலுமே நம்ம Simple Intrest கண்டுபிடிச்சாதான் மொத்த தொகை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டேரக்டா Simple Intrest கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறப்போ நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. பிரின்சிபல் பொறுத்தளவுல பிரச்சனையே இல்லை, கொடுத்துருக்க வேல்யூ அப்படியே போடலாம். என்ன ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்கன்னா சாதாரணமா ஹோல் நம்பரா முழு எண்ணா தொகையை கொடுக்காம தசம எண்ணா கொடுத்துருப்பாங்க. இப்போ நூத்தி ஒரு ரூபான்னு கொடுத்தாங்கன்னா அப்படியே போட்டுடலாம். நூத்தி ரெண்டு ரூபா புள்ளி ஐம்பது பைசா பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு போட்டோம் அப்படின்னா அது நம்ம தசம எண்ணா கொடுத்துருப்பாங்க. பெருக்கும் போது மட்டும் கவனமா பெருக்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி வேற ஒரு ட்விஸ்ட் எதுவுமே இருக்காது. ஆனா எண் பொறுத்தளவுல ஒண்ணு ஆண்டுகள்ல கொடுத்தாங்கன்னா அப்படியே போட்டுடலாம், மாதங்கள்ல கொடுத்தா பை பன்னெண்டு போடுவோம், நாட்கள்ல கொடுத்தா பை முன்னூத்தி அறுபத்தஞ்சு போடுவோம். சாதாரண இயரா இருந்தா முன்னூத்தி அறுபத்தஞ்சு, சப்போஸ் லீப் இயரா இருந்தா முன்னூத்தி அறுபத்தி ஆறு. இவ்வளவுதான் எண்ணெய் வச்சு கொடுக்குற ட்விஸ்ட். ஆறை வச்சு எப்படி கொடுப்பாங்கன்னா டைரக்டா அஞ்சு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்க அப்படியே போட்டுருவீங்க. இதே ஏழரை பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? ஏழரை அப்படின்றது வந்து என்னன்னா கலப்பு பின்னம், அதை வந்து தகா பின்னமா மாத்தணும். ஸோ மாத்துறப்போ இந்த ஏழரை அப்படின்றத ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு மேல கூட்டினா பதினஞ்சு பை ரெண்டு, இந்த மாதிரி நீங்க எப்படி கன்வீனியன்டா மாத்த முடியுமோ அந்த மாதிரி மாத்திட்டு அதை நீங்க பாயிண்ட் வச்சுனாலும் எடுத்துக்கலாம், பின்னமா வச்சுனாலும் எடுத்துக்கலாம், எப்படினாலும் ஆன்சர் ஒன்னா தான் வரும். கன்வீனியன்டா மாத்திட்டு செய்யற மாதிரி இருக்கும். ஒருவேளை அவங்க பாயிண்ட் வச்சு கொடுத்தாங்கன்னா அப்படியே நீங்க பை ஹண்ட்ரட் மட்டும் போடணும். ஏன்னா பர்சன்டேஜ் அப்படின்னாலே பை ஹண்ட்ரட் தான் சேர்ப்போம். அடுத்த அடுத்த டாபிக் வந்து பர்சன்டேஜ் பார்ப்போம். பார்க்குறப்ப உங்களுக்கு அதை பத்தி விளக்கம் சொல்றேன். ஆனா பொதுவாகவே எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் கொடுத்தாலே அதுக்கு உண்மையான மீனிங் என்னன்னா பத்து பை ஹண்ட்ரட், எழுபத்தஞ்சு பை ஹண்ட்ரட், நூத்துக்கு எவ்வளவு அப்படின்றது தான் பர்சன்டேஜுக்கான மீனிங். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் மார்க் ஸ்கோர் ஸ்கோர் பண்ணும்போது ஒரு டெஸ்ட்ல வந்து நூறு மார்க் இருக்கு அப்படின்றப்போ நம்ம வந்து அதுல எண்பத்தஞ்சு மார்க் எடுத்தோம்னா எப்படி போடுவோம்னா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் போடுவோம். அதுக்கு மீனிங் என்னன்னா நூத்துக்கு எண்பத்தஞ்சுன்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி நூத்துக்கு என்ன அப்படின்றது தான் பர்சன்டேஜ். ஸோ அந்த மாதிரி நீங்க இங்கே உங்களுக்கு இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா கண்ணை மூடிட்டு பை ஹண்ட்ரட் அப்படின்றத போட்டுருங்க, அவ்வளவு. சரி, ஃபார்முலால இங்க ஆல்ரெடி ஒரு பை ஹண்ட்ரட் இருக்கும், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படி இருக்கிறதுனால நீங்க P value N value R value substitute பண்ணி அப்படி செய்யற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, இதோட ஃபர்ஸ்ட் பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே தெளிவா அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிருக்கும். இன்னும் போக போக ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு கிளியரா கிடைக்கும். அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போம். மாதங்கள் வச்சு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா இன்னும் கிளியர். Problem number ம் இதுல பாத்தீங்க அப்படின்னா பி ஈக்குவல் டு முப்பதாயிரம், ஆர் ஈக்குவல் டு ஆறு பர்சன்டேஜ், என் ஈக்குவல் டு ஆண்டுகளும் கொடுத்திருக்காங்க மாதங்களும் கொடுத்திருக்காங்க. ஸோ மிக்ஸ்டா இருக்கு. நாலு ஆண்டுகள் ஆறு மாதங்கள். சரி, ஒண்ணு எல்லாத்தையும் ஆண்டுகளுக்கு மாத்தணும், இல்லைன்னா எல்லாத்தையும் மாதங்களுக்கு மாத்தணும். ஏன்னா ரெண்டையும் வச்சு நம்ம கணக்கு செய்ய முடியாது. மற்றபடி பிரின்சிபல் அசல்ல எந்த பிரச்சனையும் இல்லை, அது மாதிரி வட்டி வீதத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நமக்கு ப்ராப்ளமே காலம் மட்டும்தான். ஸோ இந்த காலம் மாத்துறப்போ நாலு ஆண்டுகள் அப்படின்றத வந்து மாதங்களுக்கு மாத்துறதா இருந்தா எப்படி மாத்தலாம்? ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டு மாதங்கள், அப்ப நாலு ஆண்டுக்கு என்ன வரும்? நாலு இன்ட்டு பன்னெண்டு. அப்படி பெருக்கி இந்த ஆறு மாதத்தை கூட்டி எல்லாத்தையும் மாதங்களா வச்சும் செய்யலாம். மாதங்களா வச்சு செய்யறப்போ பை பன்னெண்டு போட்டோம்னா டைரக்டா ஆண்டுகளா மாறிடும் அப்படின்னு செய்யலாம். அப்படி இல்ல சார், எனக்கு வந்து மாதங்கள்ல நான் செய்யணும் அவசியம் இல்லை, நான் ஆண்டுகள்ல வச்சுதான் செய்ய போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நாலு ஆண்டுகள் ஆறு மாதங்களை எப்படி பண்ணலாம்னா, நாலுன்றது ஆண்டுகள் தான், ஆறு மாதம் அப்படின்றது என்ன சொல்லலாம்? அரை வருஷம் சொல்லலாமா? சோ பை டுவெல் நாலு ரன் போட்டுட்டு அடுத்து நாலு இன்ட்டு ரெண்டுன்றத எட்டு, எட்டு பிளஸ் ஒன்னு ஒன்பது, ஒன்பது பை ரெண்டு அப்படின்னு எடுத்தும் அதை என்னன்னு எடுத்து கணக்கு செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நாலரை வருஷம் ஒன்பது பை ரெண்டு ஆண்டுகள்னு சொல்லியும் கணக்கு செய்யலாம். ஃபுல்லா மாதங்களை மாத்தும் கணக்கு செய்யலாம். இதுவும் ஒரு வித்தியாசமான கணக்கு தான். இந்த எக்ஸாம்பிள்லாம் வந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்கறது தான். இது வந்து லாஸ்ட் இயர்ல கேட்ட கொஸ்டின் நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போ எஸ்ஐ பார்ப்போம். எஸ்ஐ ஈக்குவல் டு முப்பதாயிரம் பெருக்கல் ஒன்பது பை ரெண்டு பெருக்கல் ஆறு பை நூறு. இந்த ஆறு பை நூறுன்றது வந்து நம்ம காமனா இருக்கிறது தான். ஸோ அது பை நூறு அப்படின்றது தலைகீழ மாறும்போது இங்கே அதுக்கு நேராக வந்துடும் அப்படின்றதுனால தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே போட்டாச்சு. இப்போ இது கேன்சல் பண்றோம், ரெண்டு பக்கம் கேன்சல் பண்றோம். இது ரிமைனிங் கேன்சல் பண்ணா டூ, இங்கே த்ரீ. ஸோ முந்நூறு இன்ட்டு இருபத்தி ஏழு அப்படின்ற மாதிரி முடியும். ஸோ இருபத்தி ஏழு இன்ட்டு த்ரீ அப்படின்றப்ப மூ மூணு ஏழு ரெண்டு இருபத்தி ஒன்று, ஆறு ரெண்டு எட்டு முப்பத்தி ஒன்று. ஸோ எயிட்டி ஒன், எண்பத்தி ஒன்று இங்கே டபுள் ஜீரோ அப்படின்னு ஆட் ஆயிடும். ஸோ எட்டாயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லி வரும். இதுதான் என்னன்னா நமக்கு தேவையான எஸ்ஐ. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கன்வெர்ட் பண்றது மட்டும் தான் நம்ம கஷ்டமா இருக்கும். அதை கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மல்டிப்ளை பண்றது ஈஸி தான். பேசிக்கா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கவனமா பாருங்க. உங்களுக்கு ஆண்டுகளா மாதங்களா நாட்களா? சப்போஸ் நாட்களா இருந்தா அது ஆண்டுகளா மாத்தணும், மாதங்களா இருந்தா அது மாதங்களா வச்சுக்கலாமா இல்ல ஆண்டுகளா தான் மாத்தணுமா, அதுல மட்டும் கிளியர் இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க பெருக்கிறது வழக்கம் போல கூட்டுறது எல்லாமே அதே மெத்தட் அதே தான் அப்படியே ஃபாலோ பண்ண போறீங்க, அதுல மிஸ்டேக்ஸ் வராது. சரி, ஓகே, இப்போ நமக்கு எஸ்ஐ கிடைச்சிட்டு சப்போஸ் இந்த கணக்குலயே உங்களுக்கு வந்து ஏ கேட்டிருக்காங்க, ஏ வச்சு ஏ தான் கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க டைரக்டா இந்த பி கூட இந்த எஸ்ஐ வந்து கூட்ட வேண்டியதான். பி வந்து ஆல்ரெடி ஒரு முப்பதாயிரம் இருக்கு, எஸ்ஐ வந்து ஒரு எட்டாயிரத்தி நூறு இருக்கு. முப்பதாயிரத்தையும் எட்டாயிரத்தி நூறையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? முப்பத்தெட்டாயிரத்தி நூறு. ஸோ நமக்கு தேவையான நெட் அமௌண்ட் ஏ வந்து முப்பத்தெட்டாயிரத்தி நூறு ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க, அதுதான் ஆன்சரா இருக்கு. சரியா? ஸோ ஓவராலா உங்களுக்கு ஆண்டுகளை வச்சு ஒரு டைப் பார்த்துட்டோம், மாதங்கள் வச்சும் பார்த்துட்டோம், ஆண்டுகள் மாதங்கள் வச்சு சேர்த்தும் ஒண்ணு பார்த்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு ப்ராப்ளம் நாட்கள் வச்சு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா தனி வட்டியில இருக்கிற எல்லா டைப்புமே கிட்டத்தட்ட பார்த்த மாதிரி தான். ஸோ இந்த லாஸ்டா அந்த டைப்பையும் சேர்த்து பார்த்துருவோம்.
சரி, இந்த கணக்கை பொறுத்தளவுல பாருங்க, அசல் பி ஈக்குவல் டு இருபத்தஞ்சாயிரம், காலம் என் ஈக்குவல் டு எழுபத்தி மூணு நாட்கள், வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு பதிமூணு பர்சன்டேஜ். சரி, ஓகே. இப்போ எஸ்ஐ கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏ கண்டுபிடின்னு சொல்லலை, ஸோ பிரச்சனை இல்லை, எஸ்ஐ மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஸோ எஸ்ஐ கண்டுபிடிக்க ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும். S I equal to P N R by hundred. Beena principal நம்ம கொடுத்துருக்கிறது தான், அப்படியே இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்டியூட் பண்ணிக்குவீங்க. ஆனா என்ன என்ன எழுபத்தி மூணு நாட்கள், இங்க நாட்கள்ல கொடுத்துருக்காங்க. இப்பதான் நமக்கு ட்விஸ்ட். ஸோ ஆண்டுகள்ல கொடுத்தா அப்படியே போட்டிருந்திருப்போம், மாதங்கள்ல கொடுத்தா போன கணக்கு மாதிரி பை பன்னெண்டு போட்டுருவோம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க, நாட்கள்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நாட்கள்ல கொடுத்தா என்ன செய்யணும் அப்படின்னா பை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு போடணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு போடணும். போடுறதுக்கு முன்னால எங்கனையாவது ப்ராப்ளம்ல ஒரு ஓரமா லீப்ன்ற வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லீப்னு மென்ஷன் பண்ணிட்டோம்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு போடக்கூடாது, முன்னூத்தி அறுபத்தி ஆறு போடணும். ஸோ அது முன்னூத்தி அறுபத்தஞ்சு தான் இங்கே இருக்கு, லீப் கொடுக்கல. ஸோ எழுபத்தி மூணு பை முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு இன்ட்டு பதிமூணு பை நூறு, இந்த நூறு காமனா போடுறது தான். இதை சால்வ் பண்ணணும். ஸோ இப்போ எழுபத்தி மூணு முன்னூத்தி அறுபத்தஞ்சு எப்படி சார் சால்வ் பண்ண அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம எக்ஸாம்ஸ் பொறுத்தளவு ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருக்காது இந்த மாதிரி அடி கொடுக்கறது எல்லாமே. ஸோ நீங்க எழுபத்தி மூணு வந்து அஞ்சால பெருக்கினாலே ஆட்டோமேட்டிக்கா முன்னூத்தி இருபத்தஞ்சு கிடைச்சிரும். சால்வ் பண்ணி பாருங்க. ஸோ அப்படி கேன்சல் பண்ணோம்னா அஞ்சுன்றது இங்க இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நீங்க நார்மலா கேன்சல் பண்ற மாதிரி தான் சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வாங்க. ஃபைவ் இங்க அஞ்சு ஐம்பது வரும். ஸோ வரும். ஸோ ஃபைவ் ஃபிஃப்டி இன்ட்டு பதிமூணுட்டு வருது. மூணு பதினஞ்சு அறுநூத்தி ஐம்பது. ஸோ இந்த அறுநூத்தி ஐம்பது அப்படின்றத என்ன கேட்டீங்க அப்படின்னா தனி வட்டி எஸ்ஐ. ஸோ இது தனி வட்டி எஸ்ஐயோட நிப்பாட்டினாங்க அப்படின்னா இந்த அறுநூத்தி ஐம்பதோட நிப்பாட்டிக்கலாம். மொத்த தொகை கேட்டாங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கூட இந்த அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது சேர்த்து இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அதுதான் ஏ அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு லீப் இயரா சாதாரண இயரா, லீப் இயர்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறு, சாதாரண இயரா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு. கேட்டுக்கு தனி வட்டியா கூட்டு வட்டியா, தனி வட்டினா அப்படியே தனி வட்டியா மொத்த தொகையா, தனி வட்டினா அப்படியே நிப்பாட்டுங்க, மொத்த தொகையா இருந்தா ஆட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா பேசிக்கான விஷயங்கள் தனி வட்டி அப்படிங்கிற டாபிக்கை பொறுத்தளவுல. அந்த ஒரே ஒரு ஃபார்முலா அந்த எஸ்ஐக்கு பிளஸ் அந்த அடிஷ்னலா மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு பிளஸ் பின்ற ஒரு ஃபார்முலா, இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் நமக்கு தெரிஞ்சாலே போதும், தனி வட்டின்ற டாபிக் வந்து எல்லாமே கிளியரா இருக்கும். அதுல பார்க்க வேண்டிய விஷயம் நாட்களா மாதங்களா ஆண்டுகளான்றது மட்டும்தான். சரி, இந்த வீடியோல தனி வட்டியை பத்தின தெளிவான பேசிக் விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா previous year questions P A S A எக்ஸாம்ல twenty one twenty two twenty three அந்த மாதிரி இயர்ஸ்ல ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ் என்னென்ன, அதை எப்படிலாம் சால்வ் பண்ணிருக்காங்க, என்ன மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்றத பார்ப்போம். சரி, நம்ம யூடியூப் சேனல்ல இதுக்கு முன்னாடி போர்ட் மாஸ் அது பர்சன்டேஜ் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து கொடுக்க போறோம். ஸோ வரப்போற எக்ஸாம்ஸ்க்கு இந்த மாதிரி வீடியோ சீரிஸ் பார்த்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.